லக்ஷ்மீநாத சமாரம்பாம் நாதயாமுனமத்யமாம் அஸ்மதாச்சாரிய பர்யந்தாம் வந்தே குருபரம்பராம். அடியேன் ராமானுஜதாஸ், வானமாமலை ராமானுஜ ஜீயர் சுவாமிகள் திருவடிகளே சரணம். நம்முடைய ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாயமானது பொய்கை ஆழ்வார், ஆழ்வார்களிலே பொய்கை ஆழ்வார் தொடங்கி ஆச்சாரியர்களிலே மணவாள மாமுனிகள் வரை நீளும். அதாவது இவர்களெல்லாம் நமக்கு செய்த கிருபை மிகவும் அதிகம். பொய்கை ஆழ்வார் தொடங்கி திருமங்கை ஆழ்வார் ஈராக நாலாயிர திவ்ய பிரபந்தங்களையும் நமக்கு அருளி செய்தார்கள். அந்த நாலாயிர திவ்ய பிரபந்தத்துக்கும் வியாக்கியானங்களை செய்து எல்லோருக்கும் உபதேசம் செய்து பரம தம்முடைய கிருபையாலே அனைவருக்கும் உபதேசித்தார்கள் ஆச்சாரியர்கள். இப்படி நம்முடைய ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாயத்திலே முதல் ஆச்சாரியன் யாருன்னு சொன்னா ஸ்ரீமன் நாராயணன். இரண்டாவதாக பெரிய பிராட்டியார், சேனை முதலியார், நம்மாழ்வார், நாதமுனி, உய்யக்கொண்டார் மணக்கால் நம்பி, ஆளவந்தார், பெரிய நம்பி, அதற்கு பெரிய நம்பிகளுடைய சிஷ்யர் சுவாமி ராமானுஜர், ராமானுஜருக்கு அடுத்ததாக எம்பார், பட்டர், நஞ்சீயர், நம்பிள்ளை, வடக்கு திருவீதி பிள்ளை, பிள்ளை லோகாச்சாரியார், திருவாய்மொழி பிள்ளை, மணவாள மாமுனி, இதெல்லாம் ஆச்சாரிய குரு பரம்பரையை என்று சொல்லுவார்கள். இந்த ஆச்சாரியர்களை முன்னிட்டுக் கொண்டுதான் நாம் எம்பெருமானை பற்ற வேண்டும். ஆச்சாரியர்களை முன்னிடாமல் நாம் நேராக எம்பெருமானை பற்ற முடியாது. வேதம் வல்லார்களை கொண்டு விண்ணோர் பெருமான் திருப்பாதம் பணிந்து என்றே அருளி செய்துள்ளார் ஆழ்வார்கள். சரி, இப்படி யாரை நாம் பற்றுவது? அர்ச்சாவதாரமாக எம்பெருமான் கோயிலே எழுந்தருளிருக்கின்றானே, அவனை தான் நாம் பற்ற வேண்டும். இந்த அர்ச்சாவதாரத்துக்கு என்ன மகிமை அப்படின்னு சொன்னா, நம்முடைய பூர்வாச்சாரியர்களிலே ரகசிய கிரந்தங்களை அருளி செய்த பிள்ளை லோகாச்சாரியார் தம்முடைய ஸ்ரீவச்சன பூஷணம் என்ற கிரந்தத்திலே மிகவும் அழகாக அனைவருக்கும் புரியும்படியாக மிக நன்றாக அருளி செய்துள்ளார். அது என்ன என்ன பூகத ஜலம் போலே அந்தர்யாமித்துவம், ஆவரண ஜலம் போலே பரத்வம், பாற்கடல் போலே வியூகம், பெருக்கார் போலே விபவம், அதிலே தேங்கின மடுக்கள் போலே அர்ச்சாவதாரம் அப்படின்னு சொல்றார். பூகத ஜலம்னா என்ன அப்படின்னா அந்தர்யாமித்துவம். இப்ப எதுக்காக இதை உபமானம் காட்டுகின்றார்? ஜலம் எல்லா இடத்துலயும் இருக்கும், நீர் எல்லா இடத்துலயும் இருந்து இருக்கு. பூகத ஜலம்னா பூமிக்கு அடியிலே இருக்கக்கூடிய ஜலம். பூகத ஜலம்னா பூமிக்கு அடியிலே இருக்கக்கூடிய ஜலம். ஒருவனுக்கு பாலைவனத்திலேயோ ஏதோ பூமி நடந்து போயிட்டு இருக்கான். அப்பனுக்கு அபாரமான தண்ணீர் தாகம் எடுத்தது. உடனே யாரோ ஒருவர் சொன்னார், நீ நின்னுட்டு இருக்கியப்பா, உனக்கு அடியில ஜலம் நிறைய இருக்கு, தோண்டி எடுத்து நீ சாப்பிடு அப்படின்னு சொன்னா உன்னுடைய தாகத்தை தீர்த்துக்கொள் என்றால் அவனால் அது முடியுமா? அது எவ்வளவு கஷ்டம். பூமிக்கு அடியில இருக்கக்கூடிய நீரை தோண்டி எடுப்பது எவ்வளவு கஷ்டம். அதே போலதான் ஒவ்வொருத்தருடைய மனதிலும் இருதயத்திலே அந்தர்யாமியாக எம்பெருமான் எல்லா வஸ்துக்களிலும் அந்த பகிச்ச சர்வம் யாப்பிய நாராயண சிதகா என்றபடி அந்தர்யாமியாக எம்பெருமான் எழுந்தருளிருக்கின்றான். அவனை நாம் பற்றுவதும் மிகவும் கடினம். ஏன் கடினம்? நம்முடைய மன அடக்கம், உளநடக்கம், இதையெல்லாம் இவையெல்லாம் நமக்கு தேவை. எம்பெருமானை, அந்தர்யாமியாக இருக்கக்கூடிய எம்பெருமானை சேவிப்பதற்கு அவ்வளவு கடினம். சரி, அடுத்ததாக பரமபதத்திலே வைகுண்டத்திலே பரவாசுதேவனாக எம்பெருமான் எழுந்தருளிருக்கின்றானே, அவனை நாம் சேவிக்கலாம் என்றால் அதை எதற்கு உபமானமாக காட்டுகின்றார் என்றால் பூ ஆவரண ஜலம் போலே பரத்வம் அப்படின்றார். ஆவரண ஜலம்னா நாம இருக்கக்கூடியது இந்த லோகமானது பூலோகம் என்று சொல்வார். இப்ப நமக்கு இங்கிருந்து மேல ஏழு லோகம், கீழேயே ஏழு உலகங்கள் இருக்கின்றது என்று வேத சாஸ்திரங்கள் சொல்லி சொல்கின்றன. இப்ப பூலோகம், புவர்லோகம், சுவர்லோகம், மகர்லோகம், ஜனலோகம், தபோலோகம், சத்தியலோகம். அந்த சத்தியலோகத்துக்கு பிரம்மா இருக்கக்கூடிய சத்தியலோகத்திற்கு அடுத்ததாக ஆவரண ஜலம் இருக்கின்றது. அந்த நீரை பருகுவது எவ்வளவு கடினமோ இந்த நம்முடைய இந்த காலத்திலே இந்த உடம்போடு அங்கு நாம் செல்ல முடியாது. அதுபோல பரத்வமான எம்பெருமான் பரமபதத்திலே எழுந்திருக்கக்கூடிய எம்பெருமானை நாம் சேவிப்பதும் மிகவும் கடினம். முதல்ல அந்தர்யாமி பார்த்தோம், அதுக்கப்புறம் பரத்வம் பார்த்தோம். அடுத்து சரி எம்பெருமானே பல அவதாரங்களை செய்திருக்கின்றானே, அந்த எம்பெருமானிடம் நாம் சரணாகதி செய்யலாம் என்று சொன்னால் அதை எதற்கு உபமான காட்டி உபமானமாக காட்டுகிறார் அப்படின்னா பாற்கடல் போலே வியூகம். இதுவும் தேசத்தால் வெகு தூரத்திலே இருக்கு. இந்த உடம்போடு சென்று நாம் சேவிக்க முடியாது. திருப்பாற்கடலிலே எழுந்தருளிருக்கின்ற ஸ்ரீராப்திநாதனை தான் பாற்கடல் போலே வியூகம் என்று அருளி செய்கிறார் பிள்ளை லோகாச்சாரியார். சரி, வியூகம். அப்புறம் விபவம். விபவமும் அப்படிதான், பெருக்காறு போலே விபவம். பெருக்காருன்னா எம்பெருமான் அவதரிக்கிறான் இல்லையா, அப்ப அவன் அவதரித்த பொழுது எவ்வளவு அந்த இடத்திலே இருக்கக்கூடிய அந்த மனிதர்கள் மட்டும்தான், அக்காலகட்டத்திலே வாழ்ந்தவர்கள் மட்டும்தான் அவனை கிருஷ்ணனாகவும் ராமனாகவும் ராமனாகவும் வாமனனாகவும் சேவித்தார்கள். இப்பொழுது நாம் சேவிக்க முடியுமா? ராமனை சேவிக்க முடியுமா? கிருஷ்ணனை சேவிக்க முடியுமா? அர்ச்சாவதார மூர்த்தியாகத்தான் நாம் சேவிக்க முடியும். ஆக அதுக்கு அடுத்ததாக சரி, நாம் எப்படிதான் சேவிப்பது எம்பெருமானை, எப்படி சரணாகதி செய்வது அப்படின்னு பார்த்தா அதிலே தேங்கின மடுக்கள் போலே அர்ச்சாவதாரம். இப்ப பெரிய வெள்ளம் வருது, மழை பொழிந்து வெள்ளம் வருகின்றது. அதிலே ஒவ்வொரு பல இடங்களிலே அப்படியே குளத்திலே தேங்கும் தேங்குகின்ற மடுக்கள் அதனை எத்தனையோ ஜீவராசிகளுக்கு அது தாகத்தை போக்கி அவர்களுக்கு உஜ்ஜீவிக்கும்படி செய்கின்றது. இதுதான் அர்ச்சாவதாரம். இந்த அர்ச்சாவதாரத்திலே நாம் ஏன் சரணாகதி செய்ய வேண்டும் அப்படின்னு பார்த்தா, முதல்ல நாம நாமே நமக்குள்ள ஒரு கேள்வி எழுப்பணும். என்ன கேள்வி? நாம ஏன் பிறந்தோம்? எதற்காக பிறந்தோம்? பிறந்து என்ன செய்யணும் அப்படின்னு யோசிக்கணும். நாம ஏன் பிறந்தோம்? கர்மங்களால் பிறந்தோம். பிறந்து என்ன செய்யணும்? கர்மங்களை தொலைக்க வேண்டும். அப்புறம் கர்மங்களை தொலைத்து அதுக்கப்புறம் என்ன செய்யணும்? சரணாகதி செய்யணும். அப்ப அதாவது இவ்வளவு செய்யறதுக்கு என்ன வேணும்? அதுதான் இரண்டு விதமாக சொல்வார், ஜீவனம், உஜ்ஜீவனம். ஜீவனம் என்பது இந்த யுகலோகத்திலே வாழ்வது ஜீவனம். உஜ்ஜீவனம் என்பது எம்பெருமானை அடைவது, அதுதான் உஜ்ஜீவனம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆக நாம் இந்த ஜென்மத்துல புண்ணியம் பாப கர்மங்களை எல்லாம் தொலைத்து எம்பெருமானிடத்திலே சென்று நாம் அடைய வேண்டும். புண்ணியம் இருந்தாலும் சரி, பாவம் இருந்தாலும் சரி, எல்லாவற்றையும் கழித்து எம்பெருமானுடைய திருவடிகளிலே சரணமாக அடைய வேண்டும் அப்படின்னு சொல்லப்பட்டது. இதற்கு என்ன செய்யணும்? முதல்ல நாம ஓர் ஆச்சாரியனை அடைந்து பஞ்சசம்ஸ்காரம் செய்து கொண்டு அதுக்கப்புறம் அந்த ஒரு சதாச்சாரியனை ஒருவரை தேர்ந்தெடுத்து அவர் மூலமாக ஞானத்தை பெற்று அந்த ஞானத்தை கொண்டு ஞானான் மோட்ச லாபகா என்று சொல்கிறார் பிள்ளை லோகாச்சாரியார். அதன்படியாக நாம் ஞானத்தை பெற்று எம்பெருமானிடத்திலும் ஆச்சாரியரிடத்திலும் சரணாகதி செய்து பகவத் பாகவத கைங்கரியங்களை செய்து எம்பெருமானுடைய திருவருளுக்கு இலக்காகி அவனுடைய திருவடியை நாம் அடைவதே வைகுந்தம் அப்படின்னு சொல்லுவாங்க. இவ்வளவும் எங்க செய்ய முடியும்? அர்ச்சாவதாரமாக. அர்ச்சாவதாரம்னா என்ன? நம்முடைய நூத்தி எட்டு திவ்ய தேசங்களாகட்டும் எம்பெருமான் எழுந்தருளி இருக்கின்றான். அந்த திவ்ய தேசங்கள், அதன் பிறகா ஒவ்வொரு வீடுகளிலும் கிரகங்களிலும் திருமாளிகைகளிலும் ஆச்சாரிய திருமாளிகைகளிலும் எம்பெருமான் உகந்து எழுந்தருளிருக்கின்றான். அப்படி சாலகிராம மூர்த்தியாக எழுந்தருளிருக்கின்றான். அப்படிப்பட்ட எம்பெருமானிடத்தில் நம்மை தேடி நம்மை உஜ்ஜீவிக்க வேண்டும் என்பதற்காக நம்முடைய குடிசைக்கு வந்து எழுந்தருளிருக்கின்றானே, அவனிடத்திலே நாம் பக்தியை செலுத்தி ஆழ்வார்கள் பாடிய பாசுரங்களை சொல்லி அவனை ஆராதனம் செய்ய வேண்டும். ஆராதனம் எப்படி செய்ய வேண்டும், திருவாராதனை எப்படி செய்ய வேண்டும் என்று பூர்வாச்சாரியர்கள் அருளி செய்திருக்கிறார்கள். அதன்படி ஆச்சாரியன் மூலமாக கேட்டறிந்து நாம் செய்து எம்பெருமானுடைய திருவுள்ள மகிழ்ச்சிப்படி நாம் நடந்து கொள்ள வேண்டும். எம்பெருமான் அவன் பாசுரம் கேட்டவாறே திருவுள்ளம் உவக்கும் என்று பிள்ளைலோகாச்சாரியார் அருளி செய்தபடி இவன் ஆழ்வார்களுடைய பாசுரங்களை பாட பாட எம்பெருமானுடைய திருவுள்ளமானது மகிழ்ச்சியடையும். ஆக அனைவருமே அவரவர்கள் வீட்டிலே தமருகந்தது எவ்வுருவம் அவ்வுருவம் தானே என்று பொய்கையாழ்வார் அருளி செய்தபடி எம்பெருமானை அவரவர் கிரகங்களிலும் திவ்ய தேசங்களிலும் திருமாளிகையிலும் எழுந்தருளியிருக்கக்கூடிய எம்பெருமானை சேவித்து அனைத்து அனுகிரகங்களும் பெற்று நலமோடு வாழ வேண்டும் என்று பிரார்த்தித்துக் கொள்கிறேன். அடியேன் ராமானுஜதாசி.